தெய்வங்கள் நீராடும் திருநாள். மாக மாதம் என்று சொல்லப்படும் மாசி மாத முதல் தேதியன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதை மகா ஸ்நானம் என்பார்கள். புனித நதிகள், கடற்கரைகள், குளங்கள் ஆகியவற்றில் சுவாமி தீர்த்தவாரி காண்பது மாசிமகத் திருநாளில் என்பதை யாவரும் அறிவோம். அப்போது நாமும் அந்த நீர் நிலைகளில் நீராடினால் பாவங்கள் அழியும், புண்ணியம் சேரும் என்று ஞான நூல்கள் சொல்கின்றன. மாசி மாத பௌர்ணமியில் மாசி மக நட்சத்திரம் கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் புண்ணியம் சேரும். அன்று அந்த குளக்கரையில் முன்னோர்களுக்கு பிதுர் பூஜை செய்தால் பிதுர் தோஷங்கள் விலகிவிடும். குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும் என்பர். ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று சிவ விஷ்ணு ஆலயங்களில் சிவபெருமான், திருமால், முருகப்பெருமான் ஆகியோரின் உற்சவ திருமேனிகள் கடல், நதி, குளம் மற்றும் நீர்நிலைகளில் எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார்கள். சக்கரத்தாழ்வார், அஸ்திரதேவர் போன்றோரும் உடன் சென்று தீர்த்தவாரி கண்டு திரும்புவர். மாசிமகத்தன்று காந்தசக்தி மிகுந்த புதிய நீரூற்றுகள் தோன்றி கடலில் கலக்கும். எனவே அன்றைய தினம் கடலில் நீராடும்போது அந்த காந்தசக்தி உடலில் கலந்து உடலையும் மனதையும் புத்துயிர்ப்பு கொள்ளச் செய்யும். இதை மனதில் கொண்டே நம் முன்னோர் மாசிமகத்தன்று கடல் நீராடுவதை ஆன்மீகச் சடங்காக வைத்திருக்கின்றனர். கும்பகோணம் மகாமக குளத்தில் சிவாலயத்தில் அருள் புரியும் சுவாமிகளும், குடந்தை ஸ்ரீசக்கர தீர்த்தத்தில் பெருமாள் கோவில் உற்சவர்களும், திருச்செந்தூர் கடற்கரையில் அருள்மிகு முருகப் பெருமானும் தீர்த்தவாரி காண்பார்கள். மேலும் கும்பகோணம் மகாமக கோவில்களில் ஒன்றான ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் அன்னை காளிகா பரமேஸ்வரி நந்தி வாகனத்துடன் காட்சி தருவாள். அம்பாள் சிவசக்தி சுரூபமாக காட்சி தருவதால் இந்த கோவிலில் அம்பாளுக்கு நந்தி வாகனமாக உள்ளது. இந்த கோவிலிலிருந்து அம்பாள் மட்டுமே மகாமக குளத்திற்கு தீர்த்தவாரி காண செல்வாள் என்பது தனிச்சிறப்பு ஆகும். மாசிமகம் என்றாலே கும்பகோணம்தான் நினைவுக்கு வரும். இது ஆண்டுதோறும் நடந்தாலும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மகாமகம் உலக புகழ்பெற்ற விழாவாகும். அந்த நாளில் மகாமக குளத்தில் 12 சிவாலய மூர்த்திகள் நீராடுவர். காவிரி கரையோரங்களில் 5 விஷ்ணு ஆலய மூர்த்திகள் நீராடுவர். புண்ணிய நதிகளில் நீராட பாவம் தொலையும் என்பது நமது ஐதீகம். புண்ணிய நதிகளுள் கங்கை தனிப்பெருஞ் சிறப்புடையது. பாவம் தொலைப்பதற்கென்றே கங்கை கரையிலுள்ள காசியை தேடிச் செல்பவர்கள் அநேகம். அத்தகைய காசி நகரத்தவரும் தேடி வந்து நீராடி பாவம் போக்கிக் கொள்ளுமிடம் கும்பகோணம் மகாமக குளம். குடந்தையின் மகாமக குளத்தில் நீராட பாவமெல்லாம் தொலையும் என புராணங்கள் கூறுகின்றன. அதிலும் மாசி மகத்தன்று இங்கு ஸ்நானம் செய்தால் கங்கையில் 100 முறை நீராடிய பலன் கிட்டும். கூடவே அனைத்து புண்ணிய நதிகளிலும் 10 ஆண்டுகள் நீராடிய பலனும் கிடைக்கும் என்பர். 2 முறை மாசிமக குளத்தில் நீராடியவருக்கு வீடு பேரே கிடைத்துவிடும். 108 திவ்ய தேசங்களில் ஒன்று திருக்கோஷ்டியூர். மாசி மகத்தையொட்டி இத்தல சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் 3 நாட்கள் தெப்போற்சவம் நடைபெறும். இவ்விழாவை ஜோசியர் தெப்பவிழா என்பர். கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள குளத்தில் முதல் நாள் முட்டுத்தள்ளுதல் விழா நடைபெறும். அன்று அதிகாலையிலேயே சந்தான கோபாலகிருஷ்ணன் வெண்ணெய் தாழி அலங்காரத்தில் எழுந்தருளி முட்டுத்தள்ளு வெள்ளோட்டம் கண்டு மாலை வரை குளக்கரை மண்டபத்தில் காட்சி தருவார்.
இரண்டாம் நாள் ஊரக மெல்லணையான் குளக்கரை எழுந்தருளி காலை ஒரு முறையும் இரவு 2 முறையும் தெப்பத்தில் உலா வருவார். மூன்றாம் நாள் தீர்த்தவாரி நடைபெறும். இவ்விழா நாட்களில் பக்தர்கள் குளக்கரையில் ஆயிரக்கணக்கில் விளக்குகளை ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்வது கண்கொள்ளா காட்சியாகும். திருவாஞ்சியம் தீர்த்த குளத்திற்கு குப்தகங்கை என்று பெயர். கங்கை தன் 999 கலைகளை இக்குளத்தில் கரைத்துவிட்டு மீதி ஒரு கலையைத்தான் கங்கை நதியில் கரைத்தாளாம். இத்தகைய சிறப்பு மிகுந்த தெப்பக்குளத்தில் வாஞ்சிநாதர் தெப்பவிழா கண்டபின் எமவாகனத்தில் உலா வருவார். குபேரன் திருத்தண்டிகை சௌந்தரநாயகி உடனுரை சனக்குமாரேஸ்வரரை வழிபட்டு தான் இழந்த செல்வமனைத்தையும் ஒரு மாசி மகத்தன்று மீண்டும் அடைந்தான். அதனை நினைவுகூரும் விதத்தில் இங்கு மாசிமக விழா நடைபெறும். தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ தேர் திருவிழா பிரபலமானதாகும். விழாவுக்கு முதல் நாள் தடம்பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் இவ்விழாவை தொடங்கி வைத்த பராக்கிரம பாண்டியனின் உருவச் சிலையை 4 வீதிகளிலும் உலாவரச் செய்து வீதிகள் சரியாக உள்ளனவா என உறுதி செய்தபின் மறுநாள் தேரோட்டம் நடைபெறும். நல்லூர் கல்யாணசுந்தரர் ஆலயத்தின் பின்புறமுள்ள குளத்திற்கு சப்தசாகர தீர்த்தம் என பெயர். கர்ணனின் தாயான குந்தி தன் மகனை பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்ட பாவம் தொலைப்பதற்காக 7 கடல்களின் நீர் இக்குளத்தில் பொங்கி வர வேண்டுமென ஈசனிடம் வேண்டினாள். அதனையேற்று ஈசனும் அவ்வாறே அருள குந்தி இந்த சப்தசாகர தீர்த்தத்தில் நீராடி புண்ணியம் பெற்றாள். இந்த தெப்பக்குளம் ஈசன் அருளால் சப்தசாகர தீர்த்தமானது ஒரு மாசிமக நன்னாளில்தான். குந்தி மட்டுமல்ல, நாமும் அதில் நீராடி பலன் பெறலாம். கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களில் உள்ள சுவாமிகளும் மாசி மாத பௌர்ணமி அன்று தீர்த்தவாரி காண்பார்கள். புதுச்சேரி வைத்திக்குப்ப கடற்கரையில் மாசிமகத்தன்று உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து 100க்கும் மேற்பட்ட உற்சவர்கள் மேளதாளத்துடன் ஊர்வலமாக அணிவகுத்து வந்து தீர்த்தவாரி காண்பர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளும் இவ்விழாவில் சிவன், விஷ்ணு ஆகியோரோடு தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், புதுவை மணக்குள விநாயகர், அங்காளம்மன் போன்றோரும் இடம்பெறுவர். புகழ்பெற்ற வைணவ திருத்தலமான ஸ்ரீமுஷ்ணத்தில் மாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். இத்தலம் விருத்தாசலத்திற்கு தென்கிழக்கே சுமார் 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மூலவர் ஸ்ரீபூவராகர், தாயார் ஸ்ரீஅம்புஜவல்லி. இங்கு மாசி மகத்தன்று பெருமாள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருள்வார். இத்தலத்திற்கு கிழக்கே சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் சமுத்திரம் உள்ளது. கடற்கரையிலுள்ள தைக்கால் என்ற கிராமத்திற்கு பூவராக சுவாமி புறப்பாடு நடைபெறும். அப்போது அந்த ஊரில் வசிப்பவர்கள் சீர்வரிசையுடன் மேளதாளங்களுடன் பெருமாளை எதிர்கொண்டு அழைப்பார்கள். பட்டு, பீத்தாம்பரம், மாலைகள் அணிவிப்பார்கள். வீதியில் எழுந்தருளிச் செல்லும்போது நவாப் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் மசூதியின் மேற்புற வாசலின் எதிரில் பெருமாளை நிறுத்தி சுவாமிக்கு மாலை அணிவித்து சர்க்கரை, பழங்கள் நிவேதனம் அளித்து மரியாதை செய்வார்கள். இதேபோல ஹாஜியா சமாதியின் மேல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு கிளை மண்டபத்திற்கு எழுந்தருள்வார். அங்கே கடற்கரையில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெறும். மீனவர் தலைவனுக்கு ஈசன் மாப்பிள்ளையானது போல் திருக்கண்ணபுரம் ஸ்ரீசௌரி ராஜ பெருமாளும் மாப்பிள்ளை அந்தஸ்தை மாசி மகத்தில் பெறுகிறார். நாகப்பட்டினத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியிலுள்ளது திருப்புகலூர். இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள திருத்தலம் திருக்கண்ணபுரம். மூலவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுரநாயகி. மாசி மகத்தையொட்டி கிழக்கு கடலிலுள்ள கருடபர்வதத்திற்கு காட்சி தரும் வகையில் திருமலைராயன் பட்டின கடற்கரையில் எழுந்தருள்கிறார் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள். அப்போது அவருடன் சுற்றுவட்டார கோவில்களிலுள்ள பெருமாள்களும் வீதியுலா வருவார்கள். திருக்கண்ணபுரத்திலிருந்து அதிகாலையில் தங்கப் பல்லக்கில் புறப்படும் சௌரிராஜ பெருமாள் திருமருகல் ஸ்ரீவரதராஜ பெருமாள் கோவிலுக்குச் சென்று அவரையும் அழைத்து கொண்டு கடற்கரைக்குச் செல்வார். வழியெங்கும் வெண்பட்டு மற்றும் ரோஜா மாலையுடன் பக்தர்கள் காத்திருப்பார்கள். அங்கே திருமலைராயன் பட்டினம் ஸ்ரீவெங்கடேச பெருமாள், ஸ்ரீரகுநாத பெருமாள், ஸ்ரீவிழிவரதராஜ பெருமாள், நிரவி ஸ்ரீகரிய மாணிக்கம் பெருமாள், காளைக்கோவில் 10 ஸ்ரீநித்திய பெருமாள் முதலான பெருமாள்கள் காத்திருப்பார்கள். பிறகு அனைவரும் ஒன்று கூடி மாலை 5:00 மணிக்கு கடலில் தீர்த்தவாரி காண்பர். இதை ஒரு பெருந்திருவிழா போல கொண்டாடுவர். யாரோ பகைவன் தான் வருகிறான் என தவறாக நினைத்த வருணன் தன் பாச கயிற்றை அவர் மேல் வீச குரு இறந்தார். குருவை கொன்ற பாவம் ஒரு பிசாசாகத் தோன்றி வருணனின் கை கால்களை கழுத்தோடு சேர்த்து கட்டி கடலில் தள்ளியது. வருணன் அங்கேயே கிடந்து நீண்ட காலமாக துன்பத்தை அனுபவித்தார். இதனால் தேவர்கள் சிவபெருமானை வணங்கி, இறைவா, வருணனின் துயரத்தை நீக்கி அருள் செய்யுங்கள் என வேண்டினர். சிவபெருமானும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இறங்கி வருண பகவானின் கட்டுகளையெல்லாம் அறுத்து அவருக்கு விடுதலை அளித்தார். விடுதலை பெற்ற வருண பகவான் கடலிலிருந்து வெளிப்பட்டு சிவபெருமானை வணங்கி, கண்ணுதல் கடவுளே, தாங்கள் எழுந்தருளி அடியேனுக்கு விடுதலை அளித்த இந்த மாசி மக திருநாளில் இத்துறையில் கடலில் நீராடியவர்களின் துயரக் கட்டுகளையெல்லாம் நீக்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும். மேலும் பரம்பொருளான தாங்களும் மாசி மக நன்னாளில் இத்துறையில் கடலுக்கு எழுந்தருள வேண்டும் என வேண்டி வரம் பெற்றார் என மாசி மக கடலாடுவதின் சிறப்பு குறித்து வியாக்கிரபாதர் சொல்லி முடிக்கவும் இரண்யவர்மன் மகிழ்ச்சியோடு சிதம்பரத்தில் கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமானுக்கு கொடியேற்றினார். கடலுக்கு செல்லும் வழி அலங்கரிக்கப்பட்டது. சிவபெருமான் கடலுக்குள் எழுந்தருளினார். வருண பகவான் எதிர் வந்து நமஸ்கரித்தார். வருணனின் பாசத்தை நீக்கி அருளிய அலையில் திருமஞ்சனமாடிய நீராடிய சிவபெருமான் பக்தர்களுக்கு அருள் புரிந்து கனக சபைக்குள் புகுந்தார். வருணனின் பாசமறுத்த அந்த இடம் பாசமறுத்த துறை என்று பெயர் பெற்று விளங்குகிறது. சிதம்பரத்தில் இருந்து ஏறத்தாழ 1.5 கி.மீ. தொலைவில் இத்துறை உள்ளது. இங்கு மாசி மக தீர்த்தோற்சவம் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மாசி மக கடல் நீராட்டம் செய்தால் நம் மனதில் ஆரோக்கிய நீரோட்டம் நிரம்பி வழியும்.